ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆயிஷா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க லைவ் போடுறது எப்படிங்கிறத பற்றியும், ப்ளஸ் அந்த லைவ் போடும்போது தம்ப்நெயில் செட் பண்ணுறது, நம்ம ஃபோட்டோ செட் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத பற்றியும் ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணி போட சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இப்போ நான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ண போகிறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு லைவ் ஸ்ட்ரீமிங் நம்ம எப்படி வந்து வரது அப்படிங்கிறத பற்றியும், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லைவ் ஸ்ட்ரீமிங் நம்ம வரும்போது நம்மளுடைய ஃபோட்டோவை எப்படி அங்கே வந்து தம்ப்நெயிலாக நம்ம வந்து செட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றியும் ரொம்ப கிளியராக நான் வந்து கொடுத்துருக்கேன். ப்ளஸ் நம்ம லைவ் ஸ்டார்ட் பண்ணி லைவ்ல போயிட்டு நம்ம எப்படி இருக்கணும், ப்ளஸ் லைவ்லேருந்து எக்ஸிட் ஆகுறது எப்படி அப்படிங்கிற டீட்டெயில் முதற்கொண்டு நான் எல்லாத்தையுமே உங்களுக்கு இதில் ரொம்ப கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோக்குள்ளே போயிட்டு ஃபர்ஸ்ட்லேருந்து எண்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர தகவல் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து புரியும். ஃபர்ஸ்ட் நீங்கள் உங்களுடைய யூடியூப் சேனலை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் உங்களுடைய யூடியூப் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே இது மாதிரி சிம்பிள்ஸ் இருக்கும். அதில் ப்ளஸ் இருக்குது இல்லையா, இதில் தான் நீங்கள் ஆல்ரெடி ஷார்ட்ஸ்லாம் போட்டுட்ருப்பீங்க. ஸோ அந்த ப்ளஸ் ஐக்கான் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் வந்து டச் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த ப்ளஸ் ஐக்கான் டச் பண்ணதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த பேஜ் வந்து இது மாதிரி ஓப்பன் ஆகும். நீங்கள் ஷார்ட்ஸ் ஆல்ரெடி பண்ணுற பர்சனாக இருந்திருந்தால், அதாவது ஒரு நீங்களே ஆல்ரெடி ஒரு யூடியூபராக இருந்திருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து video, shorts, live and post அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் லைவ் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இந்த ஆப்ஷன் கூட தான் இப்போ நம்ம போக போகிறோம். ஸோ இந்த ஆப்ஷனை நம்ம டச் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த ஆப்ஷன் போனதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது போல் வந்து ஷோ ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதில் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், ஃப்ளிப் அப்படின்னு இருக்கு இல்லையா, அது என்னென்னா ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் நம்ம வந்து ரொட்டேட் பண்ணிக்கிறது. நெக்ஸ்ட்டு மியூட் பண்ணுறது வந்து நம்மளுடைய சவுண்ட் வந்து மியூட் பண்ணிக்கிறது. தேர்ட் ஒன்னாக ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இந்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான ஆப்ஷன் தான் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம ஒரு லைவ் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு எந்த சைடில் நம்ம வந்து பண்ண போகிறோங்கிறது ரொம்ப முக்கியம். ஒன்று பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் மாதிரி பண்ணலாம், அதுதான் இந்த வெர்டிக்கல் ஓரியன்டேஷன் அப்படிங்கிறது. ஷார்ட்ஸ் மாதிரி நம்ம வந்து லைவ் பண்ணுறது, ஷார்ட்ஸ் ஃபீடில் போயிட்டுருக்கும் அந்த லைவானது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஹரிசாண்டல் ஓரியன்டேஷன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீடியோஸ், பெரிய பெரிய வீடியோஸ் போடுறோம் இல்லையா, அந்த செவ்வக டைப்பில் அதை மாதிரி நமக்கு வந்து லைவ் வந்து போயிட்டுருக்கும். ஸோ லைவுமே ரெண்டு டைப்பில் போடலாம். ஒன்று ஷார்ட்ஸ் ஃபீடில் போடலாம், இன்னொன்று இது போல் போடலாம். ஓகேவா? நீங்கள் லைவ் வந்து இப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து பண்ண போகிறீங்க, புதுசாக இப்போ தான் லைவே நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஷார்ட்ஸ் ஃபீட்லேயே வந்து பண்ணுங்கள். ஸோ அதுதான் அதிக வியூஸ் வந்து ரொம்ப ரன் ஆகும். உங்கள் சேனல் ஒரு டெவலப்மெண்ட்டுக்கு போனதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வீடியோ வியூஸில், அதாவது ஹாரிசாண்டல் வியூஸில் வந்து ஓரியன்டேஷனில் வந்து நீங்கள் வந்து ஷார்ட்ஸ் வந்து பண்ணிக்கலாம். கீழே ஒரு பென்சில் மார்க் இருக்குது பாருங்கள், அதை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அடுத்த பேஜ் வந்து இது போல் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து டைட்டில், அதாவது இப்போ நீங்கள் ஒரு லைவ் பண்ண போகிறீங்க இல்லையா, அந்த லைவ் வந்து எது சம்மந்தமாக நீங்கள் லைவ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு டைட்டில் வந்து க்ரியேட் பண்ணிக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு மானிஸ்டேஷன் கம்ப்ளீட் செய்கிறது எப்படி அப்படிங்கிறத உங்கள் வியூஸ்க்கு உங்கள் சப்ஸ்கிரைபருக்கு நீங்கள் வந்து சொல்லிக் கொடுக்க போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அது போல் வந்து ஒரு வந்து டைட்டில் வந்து கொடுத்துக்கலாம். நான் அப்படி தான் கொடுத்துட்ருக்கேன். இல்லை ஒரு கேமை வந்து நீங்கள் வந்து லைவ் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஃப்ரீ ஃபயர் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கலாம். இல்லை வேறு எது ரிலேட்டடாக நீங்கள் வந்து ஜஸ்ட்டு லைவ் பண்ண போகிறீங்களோ அதை வந்து நீங்கள் பேஸ் பண்ணி நீங்கள் கொடுத்துக்கலாம்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் விசிபிலிட்டி சூஸ் பண்ணிக்கோங்க. விசிபிலிட்டியில் பப்ளிக் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க. ஃப்ரெஷர்ஸ் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது பப்ளிக் கொடுத்தே ஸ்டார்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் நீங்கள் பண்ணதுக்கு அதுக்கப்புறம் கொஞ்சம் டெவலப்மெண்ட் ஆனதுக்கப்புறம் அன்லிஸ்ட் கொடுத்துட்டு எவ்வளோ பேர் வாட்சில் வெயிட்டிங்கில் வராங்கங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பப்ளிக் செக்டார் மாற்றிட்டு நீங்கள் வந்து லைவுக்கு வந்து போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா உடனே வந்து நீங்கள் லைவுக்கு வர மாதிரியே கொஞ்சம் ட்ரை பண்ணி ஃபஸ்ட்டு ஃப்ரெஷராக இருந்தீங்கன்னா பப்ளிக் கொடுத்து நீங்கள் வந்து லைவ் கொடுங்க. நெக்ஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் வந்து செலக்ட் பண்ண சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் போடக்கூடிய லைவ் வந்து கிட்ஸ்க்கான லைவ்னா எஸ் கொடுங்க, நோ இது மேட் ஃபார் நோ கிட்ஸ் அப்படின்னா கீழே வந்து நோ கொடுத்துக்கோங்க. நீங்கள் எது பற்றி லைவ் பண்ணுறீங்களோ அதை நீங்கள் வந்து உங்களுடைய ஆப்ஷன். ஸோ எது நீங்கள் சூஸ் பண்ணணுமோ சூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து லைவ் வந்து டூகெதர் பண்ணுறீங்களான்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஓகேனா வந்து ஓகே ஆன் பண்ணி விட்டுக்கோங்க, இல்லைனா வந்து விட்டுருங்க. அதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன். இப்போது நம்ம டிஸ்கிரிப்ஷன் என்னென்னு நம்ம வந்து செட் பண்ணாமலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் ஆல்ரெடி எனக்கு காட்டுது பாருங்கள். இது எப்படி செட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி செட்டிங்ஸ் பற்றி ஒரு பெரிய வீடியோவே போட்டிருக்கேன். ஸோ அதில் ரொம்ப கிளியராகவும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். நீங்கள் உள்ளே போயிட்டு கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்து உங்கள் சேனல் இந்த செட்டிங்ஸ்லாம் கரெக்டாக இருக்கான்ட்டு ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அந்த செட்டிங்ஸில் தான் இந்த டிஸ்கிரிப்ஷன்லாம் எப்படி கொடுக்குறதுன்னு நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் பாருங்கள், லொக்கேஷன் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ லொக்கேஷன் வந்து நீங்கள் ஷேர் பண்ண விருப்பம் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக வந்து பண்ணிக்கலாம். ஸோ லொக்கேஷன் அப்படிங்கிற இடத்துல வந்து நீங்கள் ஒரு உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் நேமையோ இல்லை வந்து உங்களுடைய பிளேஸ் உங்களுடைய ஊர் நேமையோ இல்லை உங்களுடைய போஸ்ட்டையோ எது வேணாலுமே நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். நான் ஜஸ்ட் வந்து என்னுடைய டிஸ்ட்ரிக்டான மயிலாடுதுறை அப்படிங்கிறத நான் வந்து கொடுக்க விருப்பப்பட்டு நான் அது மாதிரி வந்து கொடுத்துக்கிறேன். இன்னொரு விஷயம் என்னென்னா நீங்கள் தமிழ்நாடு அப்படின்னு கூட நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். ஓகேவா, உங்களுடைய விருப்பம் தான். லொக்கேஷன் நீங்கள் வந்து எது வேணாலுமே நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் கேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அதை வந்து ஆன் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கு கீழே ஆட் கேமோடைய சப்டைட்டில் அப்படிங்கிற மாதிரி ஒன்று கேட்டிருப்பாங்க. கேம் டைட்டில், அதாவது நீங்கள் ஒரு கேம் அந்த மாதிரி ஏதாவது போடுறீங்க அப்படின்னா அந்த கேமுக்கான டைட்டில் ஏதாவது வச்சுருக்கீங்கன்னா அந்த டைட்டிலை நீங்கள் சர்ச் பண்ணி இந்த இடத்துல நீங்கள் வந்து போட்டுக்கலாம். அதுக்கு கீழே நான் எதுவும் கொடுக்கல, நீங்கள் பாருங்கள். அதுக்கு கீழே வந்து ஷெட்யூல் ஃபார் லேட்டர், அதாவது இந்த லைவை வந்து நீங்கள் லேட்டாக வந்து ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க, எந்த டைமிங்கில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத உங்களாலேயே வந்து செட் பண்ணிக்க முடியும். அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி வரும். இதில் ஒன்று ரெண்டு மூணுன்னு இருக்கு இல்லையா, இதெல்லாம் டேட்டு. ஸோ இதில் என்ன டேட்டில் நீங்கள் லைவ் வர போகிறீங்களோ அதை நீங்கள் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது மாதிரி வரும். இதில் பார்த்தீங்கன்னா அந்த டைமையும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஹவர்ஸ் சூஸ் பண்ணிக்கலாம், மினிட்ஸ் சூஸ் பண்ணிக்கலாம், எல்லாமே சூஸ் பண்ணிக்கலாம். சூஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா ஃபைனலாக இந்த இடத்துல ஏஎம் பிஎம்னு இருக்கு இல்லையா, அந்த இடத்துல போயிட்டு அதையும் நீங்கள் கரெக்டாக நீங்கள் கொடுத்துக்கலாம். நீங்கள் எந்த டேட்டில் எந்த டைமில் லைவுக்கு வரணும்னு நீங்கள் நீங்கள் கொடுக்குறீங்களோ அந்த டைமில் மட்டுமே நீங்கள் லைவுக்கு போக முடியும். நெக்ஸ்ட்டு டேக் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் போயிட்டு நம்ம ஷாப்பில் இது ஒரு சில பேருக்கு வந்து அவைலபிளாக இருக்கும், சில பேருக்கு அவைலபிள் இல்லாமல் இருக்கும். ஆப்ஷன் இருக்கிறவங்க உள்ளார போயிட்டு இது மாதிரி சர்ச் பண்ணி நீங்கள் எந்த ப்ராடக்ட் வேணாலுமே நீங்கள் வந்து டேக் பண்ணிக்கலாம். டேக் பண்ணிவிட்டு டர்ன் கொடுத்தீங்கன்னா வெளில வந்துடலாம். நெக்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், அட்வான்ஸ்டு செட்டிங் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா. இந்த ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அலோ சேட், அதாவது நீங்கள் லைவில் இருக்கும் பொழுது மற்றவங்க உங்களுக்கு சேட் பண்ணலாம்னா நீங்கள் அலோ கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ரியாக்ஷன் ஏதாவது உங்களுக்கு அனுப்பலாம்னா நீங்கள் அலோ பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அவங்களால சேட்டோ ரியாக்ஷனை வந்து பண்ணிக்க முடியும்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மூணாவது ஆப்ஷன் பாருங்கள். மூணாவது ஆப்ஷன் வந்து நீங்கள் யாருக்காவது நீங்கள் பெய்ட் ப்ரொமோஷன் இந்த லைவை நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அதை நீங்கள் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எனபிள் மானிட்டேஷன், இது கண்டிப்பாக வந்து எனபிளில் தான் இருக்கணும். ஸோ அப்போ தான் நம்ம போகக்கூடிய லைவானது நமக்கு ரெவென்யூவாக வந்து நமக்கு வந்து கிரெடிட் ஆகும். நெக்ஸ்ட் பாருங்கள், லாஸ்ட்டாக ஒரு ஆப்ஷன் நெக்ஸ்ட்டுன்னு இருக்கு இல்லையா, அந்த ஆப்ஷனை நீங்கள் டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி ஒரு பேஜ் வரும். இந்த பேஜில் தான் நம்ம தம்ப்நெயில் வந்து இப்போ செட் செட் பண்ண போகிறோம். நம்ம ஆல்ரெடி நம்ம யூடியூப் சேனலில் என்ன ப்ரொஃபைல் வச்சுருக்கோமோ அதுதான் நமக்கு வந்து இங்கே வந்து காமிச்சிருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே இந்த இடத்துல பாருங்கள், பென்சில் சிம்பிள் ஒன்று காட்டியிருக்காங்க பாருங்கள். நான் வந்து ஏரோ பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த பென்சில் சிம்பிளை நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து டச் பண்ணிக்கணும். இந்த பென்சில் சிம்பிள் நீங்கள் டச் பண்ணதுக்கப்புறமா இதில் edit setting, take thumbnail, upload thumbnail அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ண போகிறோம்னா எடிட் செட்டிங் அப்படிங்கிற நம்ம செட்டிங்கில் ஏதாவது எடிட் பண்ணிக்கலாம். கீழே வந்து டேக் தம்ப்நெயில்னா உடனே ஏதாவது நீங்கள் ஃபோட்டோ எடுத்து இதில் நீங்கள் வைக்கிறதா இருந்தால் செகண்ட் ஆப்ஷனை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். லாஸ்ட் ஒன் அப்லோட் தம்ப்நெயில் அப்படின்னா இந்த இதுக்காக நீங்கள் ஏதாவது ஆல்ரெடி தம்ப்நெயில் ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த தம்ப்நெயிலை இந்த இடத்துல நீங்கள் வந்து அப்லோட் வந்து பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ மானிட்டேஷன் கம்ப்ளீட் செய்கிறது எப்படி அப்படின்னு நான் ஏதாவது ஒரு தம்ப்நெயில் வந்து நான் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னா அந்த தம்ப்நெயில் நம்ம வந்து பெரிய பெரிய வீடியோஸ்க்கு தம்ப்நெயில் அப்லோட் பண்ணுவோம் இல்லையா, அது போல் நம்ம கொண்டு வந்து வச்சுக்கலாம். இல்லையா நம்ம ஃபோட்டோஸ் கூட இந்த இடத்துல நம்ம வந்து அப்லோட் தம்ப்நெயிலில் கொண்டு வந்து உள்ளே வந்து வச்சுக்க முடியும். இப்போ அப்லோட் தம்ப்நெயில் அப்படின்ட்டு இருக்கு இல்லையா, அதை நான் வந்து சும்மா கொடுக்குறேன். நான் உங்களுக்காக மானிட்டேஷன் கம்ப்ளீட் பண்ணுறது எப்படின்னு ஒரு இந்த சின்னதாக ஒரு தம்ப்நெயில் வந்து ரெடி பண்ணேன். இது வந்து உங்கள்கிட்ட இப்போ டெமோ காட்டுறதுக்காக தான் நான் வந்து ரெடி பண்ணேன். ஓகேவா? நீங்கள் எது எப்படி வேணாலுமே மானிட்டே மானிட்ரேட் பண்ணி நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, உங்கள் ஃபோட்டோவை இந்த இடத்துல நீங்கள் வந்து கொடுக்கணும்னு நினச்சா கூட நீங்கள் வந்து தாராளமாக நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். நான் வந்து இதை தான் இப்போ வந்து தம்ப்நெயிலாக வந்து நான் வந்து கொடுக்க போகிறேன். நம்ம லைவில் வந்து என்ன சொல்ல போகிறோம் அப்படிங்கிறத இது மாதிரி ஒரு தம்ப்நெயில் மூலயமா நம்ம வியூஸ்க்கு வந்து அனுப்புறதுனால பார்த்தீங்கன்னா அதை பார்த்துட்டு அந்த லைவுக்குள்ளே வரவங்க வந்து எக்கச்சக்கமான பேர் வந்து வருவாங்க. ஸோ அதனால் நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து வியூஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். லைவுடைய வியூஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு தம்ப்நெயில் ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் இதில் அப்லோட் பண்ணுறது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். உங்களுடைய லைவுக்கு வந்து அதிகமான வியூவர்ஸ் வரணும்னா இதை மாதிரி நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பண்ணலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதை நம்ம கொடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், இங்கே ஜீரோ வெயிட்டிங் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல காட்டுது இல்லையா. இப்போ வந்து ஸ்ட்ரீம் வந்து நம்ம எல்லாமே வந்து செட் பண்ணிட்டோம். இந்த டேட்டில் இந்த டைமில் தான் நம்ம நம்ம வந்து லைவுக்கு வரப்போகிறோம் அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம வந்து செட் பண்ணிட்டோம். ஸோ நம்ம வந்து தம்ப்நெயில் செட் பண்ணிட்டோம். ஸோ வியூவர்ஸ் வந்து இந்த டைமுக்காக நமக்கு வந்து வெயிட் பண்ணுவாங்க. ஸோ இந்த டைமில் இது பற்றி நம்மக்கிட்ட சொல்கிறதுக்கு யாரோ ஒருத்தவங்க லைவுக்கு வராங்க அப்படிங்கிற மாதிரி ஸோ நமக்காக அவங்க வந்து வெயிட் பண்ணுவாங்க. அப்படி கரெக்டாக இந்த ஸ்ட்ரீம் டைம் வர டைமில் என்ன பண்ணுவாங்கன்னா வியூஸ் வந்து உள்ளே வந்து வர ஆரம்பிப்பாங்க. அப்படி பீப்புள்ஸ் உள்ளே வரும்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த ஜீரோ வெயிட்டிங்னு இருக்கு இல்லையா, இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு மாதிரி, அதாவது waiting one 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 person wait பண்ணுறாங்க, டூ பர்சன் வெயிட் பண்ணுறாங்கன்னு அந்த வெயிட்டிங் பண்ணுற பர்சனுடைய கவுண்டிங் வந்து இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆக வந்து ஆரம்பிச்சிடும். இப்படி நம்ம எல்லா செட்டிங்கும் பர்ஃபெக்டாக நம்ம பண்ணதுக்கு அப்புறமா அந்த ஸ்ட்ரீம் படி நமக்கு லைவுக்கு போய்க்கலாம். இல்லை ஸ்ட்ரீம் செட் பண்ணாதவங்க பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம டேரெக்டாக வந்து லைவ் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலான்னா டேரெக்டாக இந்த இடத்துல கோ லைவ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அந்த இடத்த நீங்கள் டச் பண்ணி நீங்கள் கோ லைவ் வந்து கொடுத்துக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் வந்து டர்ன் கொடுத்து நீங்கள் வந்து உங்களுடைய இது வரைக்கும் கொடுத்த செட்டிங்கை நீங்கள் வந்து டர்ன் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் டர்ன் கொடுத்ததுக்கப்புறம் அந்த காட் it அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து கேட்கும். அந்த இடத்துல நீங்கள் வந்து காட் it அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து இந்த இடத்துல நீங்கள் கரெக்டாக வந்து கொடுத்துடணும். ஓகேவா? நீங்கள் டர்ன் கொடுத்ததுக்கப்புறம் இந்த ஆப்ஷன் வரும், நீங்கள் காட் it கொடுத்துருங்க. இப்போ எல்லாமே முடிஞ்சிருச்சு, கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ கோ லைவ் அப்படின்னு நீங்கள் கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஆப்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி நெக்ஸ்ட் கேட்கும். ஏன்னா நம்ம செட்டிங் தான் ரொம்ப நேரம் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ நெக்ஸ்ட் ஆப்ஷன் நமக்கு வந்து கேட்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நெக்ஸ்ட் கொடுக்க போகிறோம். நெக்ஸ்ட் கொடுத்தோன்னே என்ன ஆகிட்டு நம்ம லைவ் வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு இங்கே பாருங்கள் டைம் வந்து ஓட உங்களுக்கு ஆரம்பிச்சிருச்சு. ஓகேவா? இப்போ டைம் ஸ்டார்ட் ஆகிட்டு பீப்புள்ஸ் வந்து ஜீரோ, லைக்ஸ் இது வரைக்கும் யாரும் இல்லை, மானிட்டேஷனுடைய அமௌண்ட் இன்னும் எதுவும் வரலை. இப்போ தான் நம்ம லைவ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய லைவில் ஏதாவது ஃபில்டர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த சைடில் இருக்கக்கூடிய ஆப்ஷன் நீங்கள் யூஸ் பண்ணி ஃபில்டர் பண்ணிக்கலாம். அதே போல் அந்த கே கேமராவை ஃப்ரண்ட் பேக் வந்து ஃப்ளிப் பண்ணிக்கலாம். எது வேணாலுமே இந்த இந்த சைடில் உள்ள ஆப்ஷன் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இப்போ ஓகே, நம்ம லைவுக்கு வந்துட்டோம். நம்ம லைவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதோட வந்து ஒரு ஃபிஃப்டி செகண்ட் வந்து தாண்டிடுச்சு. ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் ஃபீடில் தான் நம்ம லைவ் வந்து போட்டோம். அதனால் நமக்கு வந்து ஷார்ட்ஸ் ஃபீடு வந்து காட்டுது. சப்போஸ் இதை வந்து நீங்கள் டக்குன்னு மாற்றணும்னா அந்த கீழே ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், அதை டச் பண்ணி கூட நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். அவ்வளோதான். இப்போ எப்படி நம்ம வந்து லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ நான் காமிச்சிட்டேன். நீங்கள் ஏதாவது ப்ராடக்ட் டேக் பண்ணுறதா இருந்தால் இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து மறுபடியும் ஏதாவது வந்து லைவில் வந்து ப்ராடக்ட் வந்து நீங்கள் வந்து டேக் பண்ணிக்க முடியும். ஓகேவா? மேக்ஸிமம் உங்களுக்கு எல்லாமே வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். உங்கள் லைவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணணுன்னா இந்த ஒருக்கு பாருங்கள், இந்த ஆப்ஷன் கொடுத்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கவும் முடியும். வேறு ஏதாவது இது சம்மந்தமாக உங்களுக்கு டவுட் இருக்குன்னா நீங்கள் வந்து கேட்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு லைவில் வந்து ஒரு பர்சன் வந்திருக்காங்க பாருங்கள். ஒரு பர்சன் லைவுக்கு வந்துட்டு லைக் கூட பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு புரியுது? கா மேலே கா தெரியுதா? இது ஜஸ்ட் நான் டெமோ வீடியோவாக தான் உங்களுக்கு நான் எடுத்துகிட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ லைவுக்கு எப்படி வருது அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். ஸோ நீங்கள் இதை மாதிரி லைவ் பண்ணிக்கலாம். ஸோ லைவை நீங்கள் வந்து ஃபினிஷ் பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா இங்கே ஒரு இன்ட் மார்க் தெரியுது பார்த்தீங்களா? இந்த இன்ட் மார்க்கை நீங்கள் வந்து டச் பண்ணணும். நீங்கள் டச் பண்ணிங்கன்னா ஃபினிஷ் பண்ணிக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் மாதிரி கொடுப்பாங்க. இவ்வளோ டைம் நீங்கள் உள்ளே இருந்திருக்கீங்க, இவ்வளோ பேர் பார்த்துருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் கூட அங்கே வந்து ஷோ ஆகும். உங்களுக்கு நீங்கள் முடிச்சுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் டர்ன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு முடிஞ்சிடும். இப்போ நான் செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கு இது மாதிரி தான் ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல ஓகே நீங்கள் முடிச்சுக்கிறீங்க அப்படின்னா என்ன பண்ணணும்னா கீழே வந்து டன் அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த இடத்த நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் டச் பண்ணுறீங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு வந்து டன் ஆகிடும். அதாவது உங்களுடைய இந்த லைவ் ஸ்ட்ரீம் வந்து முடிஞ்சிடும். அதாவது இது வரைக்கும் லைவில் இருந்தீங்க இல்லையா, உங்களுடைய லைவானது ஃபினிஷ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஒரு லைவ் போட்டுட்டு எப்படி ஃபினிஷ் பண்ணுறதுன்னு இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிட்டேன். இப்போ பாருங்கள், உங்களுடைய your video நீங்கள் ஆல்ரெடி போட்ட வீடியோஸ்லாம் இருக்குல்ல, அந்த இடத்துல நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்ட லைவ் ஆனது இங்கே வந்து ப்ராசஸ் ஆகிட்டு இருக்கும். அதுக்கு கீழே வந்து அந்த நம்ம அன்லிஸ்ட்டில் தானே போட்டோம், நம்ம பப்ளிக்கில் போடல, ஃபஸ்ட்டு வந்து அன்லிஸ்ட்டில் போட்டோம் இல்லையா, அந்த அந்த அடுத்த வெயிட்டிங்காக அந்த இது வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கும். நம்ம ஒரு டேட்லாம் செட் பண்ணோம்ல, அதுக்காக அது வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கும். ஸோ இப்போ நம்ம போட்ட லைவ் இப்போ நான் உங்களுக்கு வந்து லைவ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
இதுதான் இப்போ நம்ம எடுத்த லைவ் இதுதான். ஸோ நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் என்ன லைவ் பண்ணியிருந்தாலுமே உங்களுக்கு இது மாதிரி ஷோ ஆகும். நான் இது ஜஸ்ட் உங்களுக்கு டெமோ கண்டென்ட் அப்படிங்கிறதுனால நான் இப்போ வந்து இதை நான் வந்து டெலீட் பண்ணிவிடுவேன். நீங்கள் எந்த லைவ் போட்டாலுமே உங்களுக்கு அதை வந்து வீடியோவில் போய்ட்டு வீடியோ ஸ்டோரேஜில் போய் உங்களுடைய லைவ் ஆப்ஷனில் போய் பார்த்தீங்கன்னா அது ஒரு வீடியோவாக அங்கே வந்து உங்களுக்கு ஸ்டோர் ஆகிருக்கும். நான் எடுத்தது டெமோ வீடியோங்கிறதுனால நான் இதை வந்து டெலீட் பண்ணிக்கிறேன். ஓகே, ஒரு லைவ் வந்து எப்படி நம்ம போடணும், என்னென்னலாம் பண்ணணும், என்னென்ன செட்டிங் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம ரொம்ப கிளியராக இந்த வீடியோவில் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஸோ உண்மையாகவே உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை டச் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போகக்கூடிய வீடியோ உங்களை வந்து சேரும். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த கமெண்ட்டில் நீங்கள் போடுற சந்தேகங்களுக்கு ஏற்ப நான் ஒரு வீடியோவே உங்களுக்கு மேக் பண்ணி கண்டிப்பாக நான் போடுவேன். ஓகே, thanks for வாட்சிங். Bye bye.